தோப்பு தோப்பு
பேரித்தம்பழ தோப்புகள்
கூட்டு போல அப்படின்னு சொல்லக்கூடாது.
ஆ.
அப்புறம்
ஓ.
காயெல்லாம் கட்டி வச்சிருக்கின்றார்கள், பை போட்டு கீழே விழாமல் இருக்கிறதுக்கு.
பனை மரம்
பேரித்தம்பழ சீசன் டைம் இது. கனிஞ்சு நிற்கிறது, விழாமல் இருக்கிறதுக்கு பையிலே
மரத்துக்குன்னு பறக்கத்து இருக்கு.
போட்டு தைத்து வச்சிருக்கின்றார்கள்.
இது அப்படித்தான் ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் வர மாட்டேங்குது தென்னை மரம் மாட்டேங்குது.
பேரித்தம்பழ தோட்டம் பாருங்கள்.
இது
இது முள்ளுக்காடு பாருங்கள்.
இதுதான் அந்த பழைய செவருங்க.
அது பழைய செவரு, பழைய செவரு.
பழைய சொல்லுவாங்க.
ம் இதெல்லாம் பழைய குட்டி சுவர்கள்,
செவரு, குட்டி செவரு இல்லை, திட்டி செவரு. இதுக்கு பேர் திட்டி செவரு.
நினைவு சின்னங்கள் ஏராளமான.
இதான் உள்ள போகிற தோட்டம். இதை காமி யூட்டன் பண்ணி காமி.
ஆ ஆமாம் ஆமாம்,
நம்ம ஊரில் ஆற்றுக்கு போகிற வழி மாதிரி இருக்குது.
அதான் கல்லாத்துல தோப்புல ரோட்ல ஊட்டிக்கு போற மாதிரி இருக்குது.
தோப்பு தான் போகிறான்னு நினைக்கிறேன். பேரித்தம்பழம் தோப்புக்கு.
இப்படி போனா ஆத்து வழியில இதுக்கு போற மாதிரி
ஆ
ஆமாம்,
இருக்கு.
பேரித்தம்பழம் தோப்புக்கு தான் போகிறாங்க.
மதீனத்து தெருக்கள் எல்லாம் கூட்டிட்டு போறார் டிரைவர் உள்ள.
ஆ மதின தோப்புகள்.
ஆத்தோரத்தில்.
ஆத்தாரம். ஆ
இல்லை போ ரூட் ரூட்டை ரூட்டாக போகிறாங்க எல்லாம் தூரம் பாதையாக போகிறாங்க, பைபாஸ் ஆக போகிறாங்க.
ம், அதான்.
இங்கே பேரிச்சம்பழத்தில் எப்படி மே
எருத்தங்கனி தோட்டம்,
பேசுமா தோட்டமா
இல்லை எப்படி மேய்ஞ்சி மேய்ஞ்சிருக்காங்க பாரு.
பேரிச்சம்பழ தோட்டம்.
அந்த இது காம்பவுண்ட் ஸ்டைல் பேரிச்சம்பழத்துல
ம்
அவர் எடுக்கிறது மக்கள் போட்டோ எடுக்கிறாங்க.
ஆ,
மேய்ஞ்சிருக்காங்க பாருங்க.
போட்டு அதில் அடிச்சு விட்டு பட்டை கிளப்பி.
பேரிச்சம்பழத்துல காம்பவுண்ட் மாதிரி மேய்ஞ்சிருக்காங்க.
நைட் நேரத்தில் போனீங்கன்னா அப்படியே லைட்டு போட்டு வெளிச்சடிக்கும்.
ம்
அடாடாடாடாடாடா.
மஸ்ஜித் நபவி ஆரம்பத்தில் அப்படிதான் இருக்குது.
ஆமா, பேரிச்சம்பழம் தோட்டங்கள்.
பேரிச்சம்பழம்
பைருஹா அப்படிங்கிற அந்த தோட்டம் கிணறு அங்கேதான் இருக்குது.
உஸ்மான் அவங்களுடைய
பைருஹா ஆ இல்லை, அவங்க கொடுத்ததில்ல. ரசூல்லா போய் எப்போ சாயந்தர நேரம் உட்காருவாங்க, இலைப்பாருவாங்கன்னு இருக்கலாம். அந்த தோட்டம் வந்து இப்போ ஹரம் ஷெரீஃப்குள்ள தான் இருக்கு.
பைரா
இறங்க.
இறங்கலாமா?
ம்
அவர் திட்டுக்குள்ள கேட்டு இறங்குங்க, நீட்டா இருக்காது. முன்னாடி வண்டி
மலைகளுக்கு
வலைக்கும் அஸ்ஸலாம்.
பேரிச்சம்பழம் எல்லாம் பாருங்க காய்ச்சிருச்சு பாருங்க. அதெல்லாம் மேலே பை கட்டிருக்காங்க பாருங்க, காய்ச்சிருச்சு.
ஆ பை கட்டி வச்சுருக்காங்க காய்ச்ச பழத்து மேலே.
பறவைங்க கொத்தி சாப்பிடுதுங்களாமா பழமாச்சுன்னா.
ஆமாம், பறவையை சாப்பிட்றோம் சாப்பிட்றாங்க.
அதனாலதான் வந்து பறவைங்க வந்து மேலே சாப்பிடாம அந்த பறவை பாருங்க மேலே இருக்கு பாருங்க.
பறவையை சாப்பிடாம இருக்கா வண்டி. எங்கே பறவை?
அதுல இந்த அந்த மரத்துல ஃபர்ஸ்ட் மரத்துல பறவைங்க இருக்கு பாருங்க.
ம்
போயிட்டு போகல, சரியான வேலை.
கொத்தி சாப்பிடக்கூடிய அந்த இது காட்சிகள்.
ஆமாம் ஆமாம்.
அதனால தான் அதை கட்டி வைக்கிறாங்க.
சின்ன சின்ன கிளிகள் வந்து பறவைகள் வந்து பழத்தை சாப்பிடுது.
எல்லா மரத்துலையும் அந்த பறவைகள் வந்து
அதனால் சாக்கு போட்டு கட்டி வச்சிடுறாங்க பழத்தை, சாப்பிடாம இருக்கிறதுக்காக வேண்டி.
ஏன் உத்தாரு?
அது புறா இல்லை இல்லை அது ஒரு மாதிரி குருவியா?
அஸ்ஸலாமு அலைக்கும் யாசர்ண்ணா, சலாம் போட்டுருவீங்களா?
என்ன அது இறங்க மாட்டேங்கிறாரு,
அமித்ஷா வந்து ஃபஸ்ட்டு யார் கேட்க ஆள் நிற்கிறது அதுக்கப்புறமா
அவர் பார்க்கறதுனா நீங்க இறங்கிக்கலாம்.
எங்கே இறங்க எட்டு தான் போகணும், கதவு திறக்கணுமில்ல.
இறங்க மாட்டேங்கிறாரு.
திறக்கலையா சொன்ன மாதிரி
பைசாப்
வாயோ லோகோ புசுரோ தவாசம்
லைன் பண்ணுவாங்க.
அந்த பரவாயில்ல. அப்புறம்
தெரியல, இறங்க மாட்டாங்க. இறங்குவாங்க, எல்லாம் இறங்குவாங்க.
ரீசர்ச் ரீசர்ச்
ஏ, கடையே இருக்குதாட்டு இருக்குதுங்க.
எல்லாமே இருக்கும்.
இங்கே தான் கொஞ்சம் வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அங்க பாருங்க கடையே.
அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ணா, பார்சல் தேவையில்லை, நான் மத்தியானம் சாப்பிட்ட உடனே கிளம்புறேண்ணா. சரியா? சாப்பிட்ட உடனே கிளம்புறேன்.
ஆ இது பின்னாடி நிப்பாட்டினா போதும். அதான் உள்ளே ஒன்று நிப்பாட்டுறான்.
இல்லை சாப்பாடு முன்னாடி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காண்ணா? ஒரு பன்னெண்டு மணிக்கு ஏதாவது வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா அந்த நேரத்தில் இப்போ லொகருடைய நேரத்தில் போய் போராட்டம் இருக்கு. ஒரு பன்னெண்டு மணிக்கு ஏதாவது சாப்பாடு வச்சுட்டு கூட சொல்லிட்டீங்கன்னா நம்ம ஆளுங்க சாப்பிட்ருவாங்கண்ணா. கொஞ்சம் பார்த்தா சொல்லுங்கள், அதுக்காச்சும் ஏற்பாடு பண்ணிடுங்க இன்ஷா.
பேரித்தம்பழ தோட்டம், மதினா பேரித்தம்பழ தோட்டம்.
லொகர் முடிச்சோடனே கிளம்புவோம். லொகர் முடிச்ச உடனே
நைட்டு எல்லாம் பேக்கிங் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
ஒரு எட்டு மணி நேரம் ஆகும்.
இல்லை இல்லை பன்னெண்டு மணி லொகருக்கு போயிட்டு வரும்போது ஏதாச்சும் வாங்கிட்டு வரலாம்.
ஆ
வாய்ப்பு இருந்தால் வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாங்கிடலாம்.
போக போக பஸ்ஸில் பேக் பண்ணிக்கலாம்ல. பேக் இருந்தால் பேக்கெட் பண்ண தான் கஷ்டம். கையில் பேக் இருந்துச்சுன்னா நான் லொகர் வரைக்குமே பேக் பண்ணலாம்.
அது எப்படி வேணால் பண்ணிக்கலாம், நீங்கள் சொல்லுங்கள்.
ஆமாம், ஆனால் கை அதான் சொல்லுவோம், இடம் இடம் இருக்கணும், எடை கம்மியாக.
ஹேண்ட் லக்கேஜு கொஞ்சம் இடையில
ஹேண்ட் லக்கேஜ் இல்லைன்னா இன்னும் இல்லையே
பேரித்தம்பழ தோட்டம்தான் எங்கே அதிகமாக விளைகிறது. பரக்கத்தான பழம், நூற்றுக்கணக்கான
ஹேண்ட் லக்கேஜ்
இன்னும் கொண்டு போகிறதுக்கு இல்லைன்னா இதோடைய
பேர்கள் கொண்ட பழங்கள். ஒரு ஒரு பழத்துக்கும் ஒரு டைமு, விலை, சுவை எல்லாம் கொண்ட ம பழம்தான் பேரித்தம்பழம்.
அப்படியே பேக் லக்கேஜ்லேயே பேக் பண்ணிக்கலாம்.
பேக் இல்லைன்னா என்ன பண்ண முடியும்?
எதுவுமே வேஸ்டேஜ் கிடையாது.
ஹேண்ட் பேக் இல்லைன்னா
மட்டையிலிருந்து, மரத்திலிருந்து, பழத்திலிருந்து எல்லாம் பயனுள்ளதாக, பரக்கத்து பொருந்திய ஒரு உணவாக அரபி நாடுகளிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சஹாபா பெருமக்கள் அதை சாப்பிட்டு யுத்தத்தை யுத்தம் செய்திருக்கின்றார்கள்.
அப்புறம் சார் பன்னெண்டு மணிக்கு சாப்பாடு வர சொல்லியிருக்கேன்.
பத்ர் யுத்தம், யுஹது யுத்தத்தில் எல்லாம் பேரித்தம்பழத்தை சாப்பிட்டு தான் என்ன செஞ்சாங்க, யுத்தம் செஞ்சாங்க. அவ்வளோ பரக்கத்து பொருந்திய பழம். நோன்பு திறக்கிறது, அந்த பழத்தை நோன்பு திறப்பாங்க, சகரு செய்வாங்க.
ஏழை எளியோருக்கு உணவு செய்ய கொடுப்பாங்க. எல்லாமே அந்த பேரித்த மரம் தான். அப்படிப்பட்ட தோப்பு தான் பரக்கத்து பொருந்திய மரத்தை நம்ம பார்வையிட வந்திருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த இடங்களெல்லாம் பார்ப்பதற்கும் அடிக்கடி வந்து போவதற்கும் யா அல்லாஹ் ஆயுசையும் பரக்கத்தையும் வழங்குவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கீழே இறங்கி பார்த்துட்டு இன்ஷா அல்லாஹ் வீடியோ பண்ணுவோம். அருமையான மரம். சின்ன சின்ன கிளிகள் வந்து பழத்தை கடிச்சிட்டு போயிடுது, ரிப்பேர் பண்ணிட்டு போயிடுது, முழு தட்டிடுறது. அதனால சாக்கு பை வச்சு நல்லா பந்தோபஸ்து பண்ணியிருக்காங்க.
क्या ड्राइवर है यार ये।
இந்த நின்ன நேரத்துக்கு நம்மளை கொண்டு வந்து போட்டுருவாங்க.
ம்
पीछे जा, पीछे जा। और
என் கராரான் டிரைவராக இருக்கான்.
நல்லா பழைய மரம் நல்லா.
ம் எப்படி பத்து ஐம்பது வருஷம் இருக்குமா அந்த மரம்?
ஆ இருக்கு இருக்கு. புது மரத்தில் இந்த மாதிரி பாலை பாலை இருக்காது, கால் வச்சு ஏற மாதிரி இருக்கு பாருங்க எல்லாமே.
ம் ஆமாம் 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 ஆமாம்,
பழைய மரம் எல்லாமே
ரொம்ப வருஷமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்குது, அப்படி கால் வச்சு ஏற மாதிரி அதோட அமைப்பை.
पता नहीं गाड़ी चलाने गया ड्राइवर।
பேரித்தம் மரத்தோப்புகள். இந்த வெயில் நேரத்தில் அங்கே போய் இருந்து கொஞ்ச நேரம் சட்டை இருந்து ஓய்வு எடுப்பு நல்லாயிருக்கும். மேலே கூரை போட்டிருக்காங்க. பேரித்த மரத்தினுடைய ஓலையை வச்சு மேலே கூரை போட்டிருக்காங்க வெயில் நேரங்களில்.
ஆமாங்களா, போகிற வழியில் இங்கே எல்லாம் ஒரு நாள் மைண்டு மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொன்றா
யாரு
டெவலப் பண்ணுறாங்க.
ஆமாம், என்னென்ன துருக்கிக்காரன் வாங்கிடுவான்ல.
பொம்பளைங்க மனநிலை எப்படி இருக்கு?
ஆ ஆ
புர்கா போட்டு பொம்பளைங்க வருவாங்க. அதுதான் வேண்டாம் வேண்டாம். அந்த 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 அந்த
நல்லா அருமையான பழம், சைஸ் சீப்பாக இருக்கும்.
எவ்வளோங்க? كم هذا؟ அஹமத் அஹமத் நாற்பது வருதா?
பேரும் பேருத்தம்பழம் பண்ணையில் பேருத்தம்பழம் வச்சுருக்காங்க. இது பெருசாக இருக்கு, ரொம்ப பெருசாக இருக்குது.
பத்து ரியால், பத்து ரியால், பத்து ரியால். கல்மி பத்து ரியால், பத்து ரியால், பத்து ரியால். ஏ கல்மி, கல்மி, ஏ கல்மி.
கல்மி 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 களிமாவா களிமியா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இல்லை பத்து ரியாலு இருபது ரியால் நல்லா இதெல்லாம் இந்த மாதிரி புரியுது.
ம்
बस पीछे चली गई है, देख के बैठियो। नहीं नहीं देखो देखो रवि बाबू बहुत जगह ढूंढ लेंगे। चल
ले लो भाई, धनबी ले लो, अतुल ले लो, जन्नतुल फिरदौस ले लो, आजा असली एक नंबर।
பேருத்தம்பழ தோட்டம்.
பேரித்தம்பழ தோட்டம்.